தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் போராளி ஒருவர் சற்று முன்னர் கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பின்னர் இராணுவத்தினரால் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ரமேஷ் என்பவரே துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன்போது அவரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்றச்செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் குறித்த நபர் துப்பாக்கி ஒன்றை தம்வசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிவப்பு நிற கார் ஒன்றில் வந்தவர்கள் அவரிடம் துப்பாக்கியை கையளித்துவிட்டு தங்களிடமிருந்து தகவல் வரும் வரை ஹோட்டல் அறையொன்றில் ரமேஷை தங்கியிருக்குமாறு கூறி சென்றுள்ளனர். இதற்கிடையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சியில் கணவனால் தீமூட்டி எரிக்கப்பட்ட குடும்ப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வடமராட்சி துன்னாலை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த 17ஆம் தேதி 38 வயதான குடும்ப பெண் ஒருவர் தீயில் எரிந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் ஆபத்தான நிலையில் இருந்ததனால் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அவர் போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலத்தில் தனது கணவர் தன்னை எரித்திருந்ததாக தெரிவித்திருந்தார். கசிப்பு குடித்து விட்டு வந்த கணவர் வேறொரு ஆணுடன் அந்த பெண்ணுக்கு தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்டு அவரை தீ மூட்டியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளார். அவரது கணவர் நெல்லியடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.